புவி வாழ்த்த வாழ்க. ஆத்மேஸ்வரன் ஆதிசித்தன் குழு சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்துல நம்ம இறைவனோட பெருமையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடியார்களோட பக்தியோட சிறப்பை முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த அடியார்களோட பக்தியின் மூலமாக தான் இறைவனோட பெருமையை நம்ம வெளி உலகத்திற்கு காட்ட முடியும் அப்படின்றது தான் உண்மை. இந்த சிறப்பை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக சிவபெருமான் என்ன பண்றாரு, ஒரு முறை சுந்தரமூர்த்தி நாயனாரை வந்து பூமிக்கு அனுப்பி வைக்கிறாரு. சுந்தரமூர்த்தி நாயனார் இங்க வந்து நம்மளுக்கு நாயன்மார்கள் அப்படின்ற வரிசையில ஒரு முதல் தொகுப்பை ஒரு நூலா வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. அதுல அவர் குறிப்பிட்டது வந்து அறுபது நாயன்மார்களை பற்றி மட்டும்தான். அதற்கு பிறகு வந்த நம்பியாண்டார் நம்பியடிகள் சுந்தரரையும் அவரது தாய் தன் தந்தையர் இரண்டு பேரையும் சேர்த்து மொத்தம் மூணு பேரையும் சேர்த்து அறுபத்தி மூணு நாயன்மார்களா நம்மளுக்கு தொகுத்து கொடுத்திருக்காங்க. இதை வந்து சேக்கிழார் பெருமான் அவரோட பெரிய புராணத்துல ரொம்ப அழகா இப்ப நம்ம படிக்கிற மாதிரி அவங்கள வரிசைப்படுத்தி காட்டியிருக்காரு. சோ பெரிய புராணத்துக்கு இன்னொரு பேரு என்ன அப்படின்னா திருத்தொண்டர் புராணம். இதோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா அடியார்களின் பெருமையை சொல்லும் புராணம் அப்படின்ற பேரு கூட இந்த பெரிய புராணத்துக்கு இருக்கு. இப்ப நம்ம சிவன் கோயிலுக்கெல்லாம் போறோம் அப்படின்னா வெளி பிரகாரத்துல வந்து நம்ம அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் பார்க்க முடியும். ஒரு சிறப்பான விஷயம், சென்னை மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோவில் இருக்கு இல்லையா, அங்க வந்து நம்ம அறுபத்தி நாலு நாயன்மார்களை பார்க்க முடியும். அவங்க தெய்வ புலவர் திருவள்ளுவரையும் நாயன்மார்கள் வரிசையில இணைத்து அறுபத்தி நாலு நாயன்மார்களாக காட்டியிருக்காங்க. சரிங்க, இந்த நாயன்மார்கள்லாம் யாரு, இவங்க எப்படிப்பட்டவங்க, இவங்களோட பக்தியோட தன்மை எப்படி இருந்துச்சு, இவங்க எப்படி முக்தி அடைஞ்சாங்க, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இந்த பதிவுல. நாயன்மார்கள் நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷரா பிறந்து எல்லா விதமான வாழ்க்கை சூழலிலும் வாழ்ந்து அவங்க இறைவனுக்கு பக்தி செய்து அந்த பக்தியின் மூலமாக தான் முக்தி அடைந்தார்கள் அப்படின்றதுதான் உண்மை. அப்ப அவங்களோட பக்தியோட தரம் வந்து எந்த அளவுக்கு உயர்ந்ததா இருந்திருக்கும், சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதற்காக தான் வாரம் ஒரு முறை இந்த நாயன்மார்களை பற்றியும் அவர்கள் வாழ்க்கை வரலாறை பற்றியும் அவர்களோட பக்தியோட தரத்தை பத்தியும் நம்ம இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம் தொடர்ந்து. சோ அதன்படி முதல் முதலாக நாம இன்னைக்கு பார்க்க போற நாயனார் வந்து அதிபத்த நாயனார். அதிபத்த நாயனார் யாரு, அவரோட பக்தியோட தன்மை எப்படி இருந்துச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாமா? நாகப்பட்டினம் அண்டு காவிரி பூம்பட்டினம் இது ரெண்டுமே நம்மளுக்கு தெரிஞ்ச இடம் தான். இது ரெண்டுமே சேர்ற ஒரு சேரும் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மீனவ கிராமம். சோ இது வந்து கடல் சார்ந்த பகுதி இல்லைங்களா? சோ ஒரு மீனவ கிராமம் நுழைப்பாடி அப்படின்றது. இங்கதான் வந்து அதிபத்த நாயனார் வந்து பிறந்து வளர்ந்திருக்காரு. ஓகேவா? அது மீனவ கிராமம் அப்படின்றதுனால அவங்களோட குலத்தொழிலே அப்படின்றது வந்து மீன் பிடிக்கிற தொழில் மட்டும்தான்.
ஸோ இவர் வந்து மீனவ தலைவராகவும் இருந்திருக்கிறார், அந்த குலத்தோட தலைவராகவும் வந்து இருந்திருக்கிறாரு. இவங்களோட வேலை என்ன? டெய்லி கடலுக்கு போவாங்க, நிறைய மீனை வந்து பிடிச்சிட்டு வருவாங்க. பிடிச்சிட்டு வந்து அதை எல்லாருக்குமே கொடுத்து அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களும் பசியாறுவாங்க, மற்றவங்களுக்கும் அதே விஷயம்தான் நடந்திருக்கு. ஸோ மீனவர்களோட தொழில் வந்து இதுதான். இதுல அதிபக்த நாயனார் வந்து எப்படி வந்து ப இறைவனுக்கு வந்து பக்தி பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு யோசிச்சா ரொம்ப அழகான ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காரு அவரு. செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஆனா நம்ம செய்யற தொழில்ல கூட இறைவனை நினைச்சிட்டே இருந்து அவருக்கு பக்தி தொண்டு பண்றோம் அப்படின்னா அதன் மூலமாகவும் நம்ம இறைவனடி சேரலாம் அப்படின்றதற்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாதான் அதிபத்த நாயனார் இருந்திருக்காரு. அப்படி என்னங்க பண்ணாரு அவரு அப்படின்னு தானே யோசிக்கிறோம். இவர் டெய்லி மீன் மீன் பிடிக்க போறாரா எல்லார் கூடயும் சேர்ந்து பிடிச்சிட்டு வர மீனுல ஒரு மிக சிறந்த மீனை வந்து எடுத்து கடவுளுக்கு அவர் அர்ப்பணமா கொடுக்கிறாரு. சிவனுக்கு ஆகுக அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன் குவியல் குவியலா அவங்களுக்கு மீன் கிடைக்குமா? ஆனா அதுலயும் தேடி கண்டுபிடிச்சு ஒரு மிக சிறந்த மீனையே எடுத்து அவர் வந்து சிவனுக்கு ஆகுகன்னு சொல்லி கடவுள் கடல்ல வந்து திரும்ப கொடுத்துருவாராம். ஆனா இதுல என்ன பெரிய சிறப்பு இருக்கு? அவ்வளோ மீன்ல ஒரு மீனை கொடுக்கறது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணும். ஆனா அந்த மீன் கொடுக்கிற விதத்தையே வந்து சேக்கிழார் பெருமான் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. எப்படி இவர் வந்து அந்த மீனை கடல்ல விடுவாராம் அப்படின்னா, அதாவது மீனை சாதாரணமா போட்டா அடிக்கிற அலையில வந்து திரும்ப திரும்ப அது வந்து கரைக்கு வந்துரும் அப்படின்றதுனால இவர் சிவனுக்கு முழுசா அர்ப்பணிக்கணும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணுவாராம், அந்த மீனை தூக்கி எறியறதே வந்து ஒரு மாதிரி சுருள் சுருளா, அதாவது சுருட்டி விடுற மாதிரி வந்து கடலுக்குள்ள வந்து விடுவாராம். அப்படி விட்டா அது வந்து கரைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றதுனால அது வந்து இறைவனுக்கு வந்து முழுசா சமர்ப்பணம் ஆயிடும் அப்படின்றது வந்து அவரோட நம்பிக்கை. இதையே வந்து ரொம்ப விருப்பமா பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு சாதாரண வேலை அப்படின்ற மாதிரிதான் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? நம்மளுக்கு அப்படிதான் தோணுமே. ஆனா இத வந்து அவர் அவரோட பாட்டுல வந்து எப்படி சொல்லியிருக்காரு சேக்கிழார் பெருமான் அப்படின்னா, விடாத அன்புடன் என்றும் விருப்பால் விட்டு வந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விடாத அன்புடன், அதாவது அன்பும் குறையல, இறைவன் மேல் இருக்கிற அன்பும் குறையல, அதை நம்ம அவர் கொடுக்கறதும் வந்து ரொம்ப விருப்பத்தோட கொடுத்திருக்காரு. இப்ப நம்ம சாமிக்கு நெய்வேத்தியம் பண்றோம் இல்லையா? அப்ப நெய்வேத்தியம் பண்றது வந்து நம்ம ஒரு கடமைக்குன்னு பண்றதுக்கும் சாமிக்கு கொடுத்தே ஆகணும்னு அவரை ரொம்ப நேசிச்சு அவர் மேல இருக்கிற அந்த பற்றுனால நம்ம பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் நம்மளுக்கே தெரியும் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி ரொம்ப விருப்பமா ஆசையா இந்த வேலையை வந்து அவர் பண்ணிட்டு வந்திருக்காரு. பட் இது வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய விஷயமா தெரியாது இல்லையா? ஸோ கூட இருக்கிறவங்களுக்கு இதோட பக் இவரோட இந்த பக்தியோட தன்மை வந்து புரியல, தெரியல அப்படின்றதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா இவர் எந்த மாதிரி ஒரு பக்தியை இறைவன் மேல வச்சிருந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அந்தரங்க பக்தி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது மனசுக்குள்ளேயே ஆஹ் இறைவனை வந்து அவ்வளோ ஒரு ஆழமான அன்பு அவருக்கு, இறைவன் மேல வந்து அவ்வளோ ஒரு ஆழமான அன்போட இருந்திருக்காரு. அந்த அந்த என்ன சொல்றது, அந்த அந்தரங்க பக்தியில வந்து ஒரு ஆறாவாரமே கிடையாது. அப்ப ஆறாவாரமே இல்லாத ஒரு பக்திய நம்ம எப்படிங்க எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல முடியும்? முடியாது இல்லையா? அதனால வந்து வெளியில இருக்கிற யாருக்குமே இவரோட பக்தியோட சிறப்பு வந்து தெரியல. ஓகேவா? ஆனா இறைவன் எங்க இருக்காரு? அதிபத்த நாயனாரோட உள்ளத்துல. அவருக்கு தெரியும் இல்லையா இவரோட பக்தி வந்து எந்த அளவுக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும். சோ இவரு இறைவன் வந்து பாக்குறாரு. என்ன பாக்குறாரு சிவபெருமான்? டெய்லி இவன் வந்து ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கான், ஆஹ் இது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் அப்படின்ற மாதிரி வெளியில நினைச்சிட்டு இருக்காங்க. பட் இந்த பக்தியோட தன்மை என்னன்றது எனக்கு தெரியும், இந்த பக்தியோட வலிமையை வந்து மத்தவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு. அப்ப அவர் நினைக்கிறாரு அப்படின்னா அடுத்த அதிபத்த நாயனாரோட வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும்? சோதனைகள் வர ஆரம்பிக்குது. சிவபெருமான் அவரோட பக்தரோட புகழை வந்து வெளி உலகிற்கு கொண்டு வரணும், பக்தரோட தன்மையை வந்து மத்தவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாலே அவரோட திருவிளையாடலை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. சோ என்ன பண்றாங்க, டெய்லி இவங்க கடலுக்கு போறாங்களா? கடலுக்கு போகும்போது முதல்ல எல்லாம் என்ன கிடைச்சிச்சு? குவியல் குவியலா மீன் கிடைச்சது. இவர் அதிபத்த நாயனார் என்ன பண்ணாரு, நான் சாப்பிடுறது இந்த மீன் உணவு தான், இதுலயும் ஒரு மிகச்சிறந்த மீனை தான் வந்து நான் உனக்கு படைப்பேன், உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுக்கு அர்ப்பணிச்சுட்டு வந்தாரு. சிவபெருமான் அவரோட சோதனையை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா, நாளாக நாளாக இவங்க பிடிக்கிற மீனோட அளவு வந்து கம்மியாயிட்டே போகுது. அப்ப கம்மியாயிட்டே போகுது அப்படின்னா இவங்களோட வருமானம் கம்மியாயிடுச்சு, வாழ்க்கை தரம் குறைய ஆரம்பிக்குது. அப்ப என்ன நடக்கும், குடும்பத்துல வந்து பட்டினி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. வீட்டுல இருக்கிற எல்லா பொருட்களையும் வந்து வித்து அவங்க வந்து சாப்பிடணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வராங்க. இது போக போக என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சில நாள் வந்து இவரோட வலையில ஒரே ஒரு மீன் தான் வருமா. அந்த ஒரு மீன் வந்தா கூட அதிபத்த நாயனார் என்ன பண்றாரு தெரியுமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஆஹா இன்னைக்கு இறைவனுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு மீன் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைச்சு அதையும் ரொம்ப பாசமா முழு மனசோட ரொம்ப பக்தியோட இறைவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சமர்ப்பணம் பண்ணி கடலுக்குள்ள விட்டுருவாரு. இதை எல்லாருமே பார்த்துட்டே இருக்காங்க கூட இருக்கிறவங்க. ஏன்னா அவங்க கடலுக்கு போகும்போது வந்து நிறைய பேர் சேர்ந்து தானே போவாங்க, கூட இருக்கிறவங்க எல்லாருமே பாக்குறாங்க இல்லையா? அவ பாக்குறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, இவன் என்ன சரியான முட்டாளா இருக்கான், வறுமையில அவன் குடும்பமே வந்து கஷ்டப்பட்டு வாடிட்டு இருக்கு, கிடைக்கிற ஒரு மீனையாச்சும் வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு உணவா வந்து நம்ம மாத்திக்க முடியும் அப்படின்ற பட்சத்துல இவன் வந்து எதுக்கு அந்த ஒரு மீனை கூட வந்து தண்ணியில தூக்கி போட்டுட்டு இறைவனுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இது பண்ணிட்டு இருக்கானே, இவன் சரியான முட்டாளா இருக்கானே, இவனுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. பட் அவங்க சொன்னாலும் அதிபத்தர் வந்து அதை காதுல வாங்குற மாதிரியான ஒரு மனநிலைமையில கிடையாது. அவருக்கு என்ன ஒரே யோசனைனா, இறைவனுக்கு நான் வந்து கட்டாயமா டெய்லி வந்து உணவு கொடுக்கணும் அப்படின்றது மட்டும்தான் அவரோட எண்ணம். அவரோட பிரார்த்தனையே வந்துதான், எனக்கு ஒரு மீனாவது வந்து கடவுள் கொடுத்துறணும் நான் வந்து இறைவனுக்கு கொடுக்கறதுக்காக அப்படின்ற மாதிரி. ஆனா சேக்கிழார் வந்து என்ன சொல்றாரு, அந்த ஒரு மீனும் வந்து அவருக்கு கிடைக்கல அப்படின்னா அவர் மிகவும் துன்பப்பட்டிருப்பார் அப்படின்ற மாதிரிதான் வந்து சொல்றாரு. அப்ப அந்த ஒரு மீனை கூட இறைவன் வந்து அவரோட பக்தியை வந்து மத்தவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் கொடுத்திருப்பாரு போல. சோ இது வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. சோ நடந்துட்டே இருக்கும்போது இவங்க வந்து இவரோட உடம்புமே வந்து நலிவடைஞ்சு போகுது. ஏன்னா பசி பட்டினி அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து இருக்கும்போது உடல் நலிவடைஞ்சு போகுது. ஆனாலும் அப்ப கூட வந்து இவர் எல்லாரு கூடயும் சேர்ந்து கடலுக்கு போறாரு, மீன் பிடிக்கிற வேலையை வந்து பண்ணிட்டே இருக்காரு. ஆஹ் இது வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. டெய்லி ஒரு மீன் தான் கிடைக்குது. அந்த ஒரு மீனையும் வந்து இறைவனுக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காரு. ஒரு நாள் என்ன நடக்குது அப்படின்னா, இவர் கடல்ல வந்து வலைய போடுறாரு. வலைய போடும்போது அதுல வந்து ஒரு மீன் வந்து சிக்குது. ரொம்ப பெரிசு, ரொம்ப பெரிய மீன் வந்து கிடைக்குது. அது அப்படியே இழு எல்லாருமே சேர்ந்து வெளியில எடுத்து பார்த்தா அந்த மீன் அப்படியே தக தக தகன்னு ஜொலிக்குது. அப்படியே ஒரு தங்கத்துல தங்கத்தினால நம்ம ஒரு மீனை செஞ்சோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து கண்ணை பறிக்குது. அதுல வந்து என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா நவரத்தினங்கள், முத்துக்கள், மணிகள், இது எல்லாமே, அதாவது அந்த மீனோட உறுப்பு முழுதுமே வந்து இந்த மாதிரியான வேலைப்பாடுகள், இந்த மாதிரியான நவரத்தினங்கள் ஃபுல்லாவே வந்து அப்படிதான் இருக்கு. அவ்வளவு ஒரு அழகான ரொம்ப ரொம்ப மிகவும் உயர்வான ஒரு ஆஹ் மீனை வந்து அந்த வலையில வந்து மாட்டியிருக்கு. அதை அவங்க வெளியில எடுத்துட்டாங்க. கூட இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அதிபத்தா, நீ டெய்லி வந்து ஒரு மீனை வந்து இறைவனுக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நீ வந்து கடல்ல தூக்கி போட்டு தூக்கி போட்டுட்டு இருந்த, நீ ரொம்ப இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க, உன்னோட கஷ்டத்தை பார்த்து இறைவன் வந்து உனக்கு மிகப்பெரிய பரிசை வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதிபத்தர்கிட்ட சொல்லிட்டு, இந்த மீனை ஒரு இந்த ஒரு மீன் போதும் உன்னோட மொத்த தலைமுறையுமே உட்காந்து சாப்பிடுற அளவுக்கு வந்து ஆஹ் நீ வந்து நிம்மதியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இத வந்து அந்த மீனோட பெருமையை வந்து சேக்கிழார் வந்து எப்படி சொல்றாருன்னா, அந்த ஒரு மீனோட வேல்யூ அது எப் எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா, அதை கொடுத்தா நம்ம இந்த உலகத்தையே விலைக்கு வாங்கிட முடியும் அப்படின்னு சொல்றாரு. சோ அந்த அளவுக்கு மிக மிக உயர்ந்த ஒரு விஷயம்தான் அதிபத்த நாயனார் கையில இப்ப இருக்கு.
கூட இருக்கிறவங்க எல்லாரும் இதை சொல்றாங்க இல்லையா? அதிபத்த நாயனார் வந்து எதையுமே கேட்கல. அவர் எப்படி சிந்திக்கிறாரு தெரியுமா? ஆஹா, என்ன ஒரு அழகான மீன், என்ன ஒரு அருமையான வேலைப்பாடு நிறைந்திருக்கு, இந்த மீன் தான் இன்னைக்கு வந்து சிவபெருமானுக்கு நான் கொடுக்க போற சரியான பரிசு, அவருக்கு சரியான உணவு. ஏன்னா இறைவனோட தன்மையே வந்து மிக பெருசு. அதை விட ரொம்ப ரொம்ப குறைச்சலான ஒரு விஷயத்தை தான் நான் வந்து டெய்லி அவருக்கு கொடுத்துட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு தான் அவருக்கு இணையான ஒரு விஷயத்த நான் அவருக்கு சமர்ப்பணம் பண்ண போறேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் நான் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்படி பூரிச்சு போறாராம். அந்த மீனை நம்ம வந்து இறைவனுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கூட இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து என்ன இவன் இப்படியோ இந்த மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க, என்னென்னவோ சொல்றாங்க. பட் அதிபத்த நாயனாருக்கு எதுவுமே காதுல ஏறல. அவர் என்ன பண்றாரு, திரும்பவும் வந்து அந்த மீனை தலைக்கு மேல தூக்கி எப்பவுமே வந்து மீன் கரைக்கு வராத மாதிரி போடுவாரு இல்லையா, அதே முறையில தான் இந்த மீனையும் வந்து திரும்ப அலையில அடிச்சு கரைக்கு வராத மாதிரி கடலுக்குள்ள தூக்கி போடுறாரு. உடனே வந்து என்ன நடக்குது அங்க அப்படின்னா, சிவபெருமான் வந்து உமையாலோட ரிஷப வாகனத்துல காட்சி கொடுத்துட்றாரு. காட்சி கொடுத்துட்டு என்ன சொல்றாரு, அதிபத்தா உன்னோட பக்தியை பார்த்து நான் ரொம்ப வியந்து போயிட்டேன். எனக்கு வந்து நீ இவ்வளவு கஷ்டத்திலையும் இப்படி ஒரு பக்தி தொண்டு புரியிற அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இதை வந்து உன்னோட பக்தியோட வலிமையை வந்து நான் உலகத்துக்கு காட்டணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் உனக்கு இவ்வளவு சோதனைகள் கொடுத்தேன். அதுல வந்து நீ வந்து வெற்றி பெற்று அதை வந்து ப்ரூஃப் பண்ணிட்ட. ஸோ இதுக்கு மேல நீங்க இருக்கணுன்ற அவசியம் இல்லை, நீ என் கூட கைலாயம் வந்துரு. அங்க என் இதை ஒன்ன மாதிரி நிறைய சிவனடியார்கள் இருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து நீ அங்கேயே என் கூடயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிபத்த நாயனாரை வந்து கூட்டிட்டு போயிடுறாரு. இதுல இருந்து நம்மளுக்கு என்னங்க தெரியுது? அதாவது அதிபத்த நாயனாரோட பக்தி வந்து ரொம்ப பெருசு அப்படின்றத வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அவர் அந்த கடல்ல தூக்கி போட்டது வந்து வெறும் மீனை மட்டும் இல்லை, அவர் என்னெல்லாம் தூக்கி போட்டிருக்காரு அப்படின்னா, அவரோட குடும்பத்து மேல இருக்கிற பற்று, அவரோட குலத்தோட குலத்து மேல இருக்கிற பற்று, அந்த பொருள் மேல இருக்கிற பற்று, இந்த உலகத்து மேல இருக்கிற பற்று, இந்த எல்லாத்தையும் சேர்த்துதான் அவர் வந்து கடல்ல தூக்கி போட்டிருக்காரு. சோ இந்த மாதிரி ஒரு சிறந்த பக்தியோடு, இந்த மாதிரி ஒரு சிறந்த பக்திக்கு மட்டும்தானே வந்து இறைவன் வந்து ஆஹ் ஒரு அடைக்கலம் கொடுப்பாரு அவர்கிட்ட இல்லையா? இப்ப நம்ம வந்து கோவிலுக்கு போறோம், நம்ம வந்து கோவிலுக்கு போறதே வந்து நாலு பேர்கிட்ட சொல்லலைன்னா நம்மளுக்கு தூக்கம் வராது. அந்த மாதிரி ஒரு ஆரவாரமான பக்தி நம்மளோடது. இந்த பக்தி தாங்க அவரோட அந்தரங்க பக்தியோட சிறப்பு.
ஸோ இதுல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, ஆறாவாரமே இல்லாத ஒரு பக்தியின் மூலமாக கூட இறைவனை அடைய முடியும் அப்படின்றது தான் உண்மை. இப்ப நம்ம கோவிலுக்கு போறோம், ஆஹ் ரொம்ப தூய்மையா போகணும் அப்படின்ட்டு உடல் தூய்மை, மன தூய்மை இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு கோவிலுக்கு போறோம். ஒரு நாள் கோவிலுக்கு போறதே நம்ம இந்த மாதிரி போறோம் அப்படின்னா, நம்ம சிவனடி சேரணும் அப்படின்னா நம்மளோட பக்தி வந்து எந்த மாதிரி இருக்கணும். நார்மலா நம்ம கோவிலுக்கு போறதுக்கே என்ன பண்றோம், நல்லா குளிச்சு முடிச்சு தூய்மையான ஆடை உடுத்தி மன தூய்மையோட போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்ப நம்ம இறைவன் அடி சேரணும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு தூய்மையா இருக்கணும்? உடல் தூய்மை, மன தூய்மை அதையும் தாண்டி நம்மளோட முன் ஜென்ம கட்டுக்கள் எல்லாம் அறுபட்டு இந்த ஜென்மமே சுத்திகரிக்கப்பட்டால் மட்டும்தானே இறைவனடி சேர முடியும். அப்ப நமக்கு இருக்கிற அந்த பற்று எல்லாத்தையும் விட்டா மட்டும்தான் நம்மளுக்கு இது நடக்கும் அப்படின்றதுதான் உண்மை. இப்ப கூட வந்து அதிபத்த நாயனாரோட அந்த சிறப்பை வந்து அஹ் சொல்லணும் மக்களுக்கு அப்படின்றதுக்காக நாகப்பட்டினத்துல வந்து இந்த வருஷா வருஷம், அதாவது ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்துல வந்து அவரோட குரு பூஜை விழா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நடத்திட்டு இருக்காங்க. நீலாயதாட்சி உடனாய காயரோகணேஸ்வரர் திருக்கோயில்ல வந்து இந்த விஷயம் வந்து வருஷா வருஷம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து நம்ம இப்பவுமே வந்து பார்க்க முடியும். ஸோ இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒருத்தரோட பக்தியின் மூலமா முக்தி கிடைக்குது அப்படின்னா நம்மளாலையும் அந்த விஷயத்த வந்து பண்ண முடியும் அப்படின்றது தானே உண்மை. ஸோ அதிபத்த நாயனாரோட அற்புதத்தை வந்து நம்ம இந்த வாரம் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வாரம் இன்னொரு நாயனாரை பத்தி நம்ம சிந்திக்கலாம். நன்றி. ஆனந்தம் ஆத்மானந்தம். புவி வாழ்த்த வாழ்க. புவி வாழ்த்த.